கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளுக்காக நாம் கர்த்தரை நன்றியோடு துதிக்க வேண்டும். ஏன்னா கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணை இமை காப்பது போல, கண்ணின் கருவிழியை இமைகள் எப்படி பாதுகாக்கிறதோ அதுபோல நம்மை பாதுகாத்து வந்த நம்முடைய தேவனுக்கு நாம் நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா கர்த்தர் எப்பொழுதுமே நன்றி உணர்வுள்ள மனிதர்களை அவர் விரும்புகிறார். ஆகவே கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமை காப்பது போல நீர் எங்களை பாதுகாத்ததற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாம் இருக்கணும். சரி, இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அன்பானவர்களே, முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம். போன மாதத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், போன மாதம் வரைக்கும் நேற்று வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். நாம் எதையாவது இழந்திருப்போம், அல்லது யாரையாவது இழந்திருப்போம். நமக்கு தேவையாக நமக்கு சரியாக வர வேண்டியது வராமல் இருந்திருக்கலாம். நம்முடைய பணம் வந்து விரயமாயிருக்கலாம். பல விஷயங்கள் வந்து கடந்த மாதத்தில் நேற்று வரை நடந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அதை நினைக்க வேண்டாம், அதை மறந்துடுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நடந்ததெல்லாம் நினைப்பது துயரம். நம்ம இழந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், புதிதாக ஒன்றை சம்பாதிக்க முடியாது. பூர்வமானதை நினைத்து கொண்டிருந்தோன்னு வைங்களேன், புதிய வழிகளை நாம் கடைபிடிக்க முடியாது. பழைய அதாவது வந்து நம்முடைய கலாச்சாரத்தை வந்து பழைய கலாச்சாரத்தையே நினச்சிட்டு இருந்தோன்னு வைங்களேன், ஒரு புதிய கலாச்சாரத்துக்குள்ளே நாம் நுழைய முடியாது. புதிய கலாச்சாரத்தின்படி நாம் வாழவும் முடியாது.
ஆண்டவர் சொல்கிறாரு, புதிய காரியங்களை செய்வோம். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்கிறார். பழசையெல்லாம் எதையும் நினைக்காதீங்க. ஏன்னா அதனால் ஏற்பட்ட இழப்புகளை மீண்டும் நாம் சம்பாதிக்க முடியும். இப்போது நம்ம யோபுவை பற்றி நாம் வேதத்தில் வாசிச்சிருக்கிறோம். எத் எல்லாத்தையும் இழந்துட்டார், அத்தனையும் இழந்தார். மனைவியை தவிர மீதி எல்லாத்தையுமே இழந்துட்டார். பிள்ளைகளை இழந்தார், சொத்து சுகங்களை இழந்தார், எல்லாத்தையும் இழந்து கடைசியில் சரீரத்தில் இருக்கக்கூடிய சுகத்தை கூட அவர் இழந்தார். சரீரத்தில் இருக்கக்கூடிய பலத்தை கூட அவர் இழந்துட்டார். இதையெல்லாம் இழந்து கூட அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த இழப்பெல்லாம் நடந்து நடக்கட்டும், கர்த்தர் பார்த்துக்குவார், அவர் தான் கொடுத்தாரு, அவர் எடுத்துக்கிட்டாரு, இது அவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்தவராக அவர் இருந்தார் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நாமும் யோபுவை போல தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில சம்பவங்கள் நடந்துருதுன்னு வச்சுங்களேன், அதை நாம் ஜமாளிச்சு ஜமாளிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்குது. சில நேரங்களில் நாம் அதை சோர்ந்து போயிடும். இப்படி ஆயிடுச்சு. இப்போ இரவு நேரங்களில் நம்ம வீட்டில் படுத்துட்டு இருக்கிறப்போ இந்த சிந்தனைகள் நமக்கு வந்துச்சுனாக்கா நமக்கு தூக்கம் போயிடும். தூக்கம் போச்சுனாக்கா சரீரம் பலன் கெட்டு போகும். பல சூழ்நிலைகளில் இதுக்கெல்லாம் நினச்சி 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 நம் சரீரம் பலம் பலவீனமாகி கொண்டிருக்கிறதை நாமே உணர முடியும். ஆண்டவர் சொல்கிறாரு, அதையெல்லாம் மறந்துடுங்க, அதை நீங்கள் நினைக்காதீங்கிற. நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு இழந்திருந்தாலும் சரி, எவ்வளவு கெட்ட சம்பவங்கள் நடந்திருந்தாலும் சரி, எவ்வளவு அவமானங்கள் நமக்கு நடந்தாலும் சரி, அதையெல்லாம் மறந்துடுங்க. அதை நீங்கள் நினைக்க வேண்டாம். அதை நினச்சி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் உங்களுடைய பலவீனப்படுத்தி கொள்ள வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை பாதை சரியான அமைத்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதை நீங்கள் இழந்து விட வேண்டாங்கிறார். சதா நம்ம வாழ்க்கையில் நடந்த துக்கத்தையும் வேதனையும் நாம் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நாம் இந்த உலகத்தில் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழக்கூடாது. இப்படியெல்லாம் பிசாசு நம்மை வந்து தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அதை நினைக்காதீங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, நீங்கள் எப்படி இருங்க, தைரியமாக இருங்க அண்ணா. ஆனால் அவனுக்கும் ஆண்டவருக்கு என்ன வித்தியாசம்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அதை நினைக்காதீங்க, நான் புதிய காரியத்தை செய்கிறேங்க. புதியவைகள், ஒரு புதிய தொழில், புதிய ஊழியம், புதிய படிப்பு, புதிய சிந்தனை, புதிய பாதை, எல்லாம் புதுசாக செய்கிறாரு. செஞ்சவர் தானே. இஸ்ராயலின் மக்களை வழி நடத்திட்டு வர்றப்ப ஒரு புது பாதையை உருவாக்குறாரு கடலுக்குள்ள.
ஒரு பாறையை பார்த்து அதை உடைச்சு அதுக்குள்ளிருந்து தண்ணி கொண்டு வராரு. எவ்வளவு அதிசயமான விஷயம் நினச்சி பாருங்கள். ஒரு பெரிய பாறை, அந்த பாறை மேலே நிற்கக்கூட முடியாது, வெயில் அடிச்சுன்னா அவ்வளோ சுடும். அந்த பாறையை உடைத்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி கொண்டு வர்றாரு. இது எப்பேற்பட்ட அதிசயமான ஒரு ஒரு செயல் பாருங்கள். சாதாரணமாக ஒரு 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 அதாவது ஒரு இலகுகிற நெஞ்சம் இல்லாத ஒருத்தனை பார்த்து நம்ம என்ன கேட்போம், என்ன கல் நெஞ்சக்காரனாக இருக்கிற இல்லையா, உன் நீ என்ன பாறையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா பாறைக்குள்ளே கொஞ்சம் கூட ஈரம் இருக்காது, இவன் கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு பாறையை ஒரு உத உதாரணமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாறையை உடைத்து அதற்குள்ளிருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வர. கடல் அதை ரெண்டாக பிளந்து புதிய பாதையை உருவாக்குறார். அப்போ இதெல்லாம் அவர்னால முடியும், அவர் செஞ்சிருக்கிறார் ஏற்கனவே, அதுக்கு சாட்சி இருக்கு. அப்போ நாம் ஏன் போய் பழசை நினச்சிக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? அப்போ இந்த புதிய மாதத்தில், இந்த புதிய நாளில் கர்த்தர் சொல்கிறாரு, புதிய காரியங்களை செய்ய போகிறார். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் புதிய காரியங்களை செய்ய போகிறார். நிச்சயமாகவே நாம் நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபிக்கிற போது நாம் பழையவைகளை எல்லாம் மறந் மறந்து புதிய சிந்தனைகளுக்குள்ளாக வருகிற போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தொழிலில், நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய செயலில் புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு புதிய காரியங்களை செய்ய போகிறீர். கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமைகாப்பது போல நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்ததற்காக உமக்கு நன்றி. கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பழையவைகளை எல்லாம் மறந்து, கடந்து போனவைகளை மறந்து ஆண்டவரே, புதிய சிந்தனைகளோடு, புதிய செயலோடு, புதிய சுறுசுறுப்போடு நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு புதிய காரியங்களை செய்யும். நாங்கள் செய்கிற காரியமும் நாங்கள் செய்கிற ஊழியமும் நாங்கள் செய்கிற வியாபாரத்திலும் ஒரு புதிய யுக்தியை கர்த்தர் நீர் எங்களுக்கு காண்பித்து தரலும். நாங்கள் புதியவர்களாய் மாற நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனமும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.